பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நல்ல எண்ணங்கள் உன் மனசுல வரும்போதே அந்த செயலை உடனே செஞ்சிடு. ஏன்னா காலமும் நேரமும் உனக்காக காத்திருப்பதில்லை. நீ தெளிவான எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்யும்போது இந்த கருப்பசாமி எல்லாத்தையுமே உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். எதை செய்யறதுக்குமே யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும், எல்லாத்துக்குமே பயந்துக்கிட்டே இருந்தாலும் தோல்வி உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். பயமும் தயக்கமும் உனக்கு தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சினா வெற்றி உன் காலடியில விழுந்து கிடக்கும். எல்லாருமே ரொம்ப கவனமா நல்லவங்க போல நடிச்சு பேசிக்கிட்டு இருக்க இந்த உலகத்துல நீயும் அதை கவனிக்காதது போல நடிக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். ஏன்னா நடிப்பு நிறைஞ்ச உலகமாக இது மாறிடுச்சு. நேர்மையாக இருப்பதற்கு உனக்கு நேரம் இல்லைனாலும் கூட முடிஞ்ச அளவுக்கு கெட்ட விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு அதை கவனிக்காம கடந்து போயிடு. உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க தான் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா நீ எப்போ கீழே விழுவ, உன்னை ஜெயிக்க விட்டுறக்கூடாது, நீ எப்படி ஜெயிக்கிறன்னு நான் பார்க்குறேன்னு உன் காலை வாரி விடுறதுக்காகவே ஒரு கும்பல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரையுமே முழுசா நம்பி நீ ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் உன்னை காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த கருப்பசாமி உன்னை காப்பாத்துறதுக்காகவே ஓடி ஓடி வருகிறேன் என் செல்லமே. சொந்தக்காரனை நம்பி நம்பி ஏமாந்து போய் அப்புறமா ஏன் இப்படி செஞ்சீங்க, ஏமாத்திட்டீங்களேன்னு சண்டை போடுறதை விட யாரையும் முழுசா நம்பாம எல்லாருமே தேவைக்கோடையும் சுயநலத்தோடையும் தான் இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு யதார்த்தமாக உன் வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு உன் சொந்த காலை நீ நம்புனினா நிச்சயமாக நீ உன் வாழ்வில் வரலாறு படைப்ப. சொந்தங்கிறது பந்தங்கிறது வெறும் வார்த்தைகள் மட்டும்தான். நீ நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை நம்பும்போது நீ எப்போதுமே அவர்களுக்கு உண்மையாக இருந்தால்தான் நீ நல்லவனாக இருக்க முடியும். எப்போவுமே உன்னை சுத்தி என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்ற எண்ணம் இருக்கட்டும். என்ன வேணும்னாலும் நடக்கட்டும், என்னால் எல்லாத்தையுமே சமாளிச்சிட முடியுன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கும்போது உன் வாழ்க்கைய நீ சந்தோஷமாக வாழ்ந்துட முடியும். ஆனால் நீதான் அப்படி நினைப்பதே இல்லை அல்லவா? எப்பவுமே எந்த கஷ்டமுமே இல்லாத போதும் எந்த பிரச்சனைகளுமே இல்லாத போதும் நல்லவனா வாழ்றது சாதனை கிடையாது. மோசமான சூழ்நிலையில் இருக்கும் போதும் நல்லவராய் இருப்பது தானே சாதனை.
எப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் சிக்கல்லையே மாட்டிக்கிட்டாலும் கூட ஒழுக்கம் தவறாம நேர்மையா நியாயமா வாழக்கூடிய பிள்ளையாக நீ இரு. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ என்னதான் அழகாக எடுத்து சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. பிடிவாதக்காரர்களிடம் நீ எந்த விதத்தில் வாதாடினாலும் நீ ஜெயிக்கவே முடியாது. நான் சொல்றது தான் சரின்னு பேசுறவங்க கிட்டையும் நீ எனக்கு தேவையில்லை, நீ சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிப்பவர்களிடமும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடமும் அமைதியாகவே இருந்துவிடு. எல்லாத்தையுமே இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். ஏமாந்து போய் நிற்கிற உன்னை யாரெல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். உன்னை ஏமாத்திட்டதுனால அவங்க என்னவோ புத்திசாலி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த எத்தனுக்கும் எத்தனாக நான் இருப்பேன். உன்னை ஒரு முறை ஒருத்தர் ஏமாத்திருந்தாங்கன்னா அவங்க பத்து முறை பத்து பேர்கிட்ட ஏமாறக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையுமே நான் செஞ்சு முடிப்பேன். எல்லாமே நிச்சயமாக மாறும். வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் ஒரு அனுபவம் தான். அப்படிதானே உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்குது. நீ பெறக்கூடியது வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றும். போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கையே உன் வாழ்வில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா மனிதர்களும் வேறு வழி இல்லாமல் வாழ்க்கையை எதிர்த்து போராடி ஜெயிச்சு காட்டி முன்னுக்கு வந்து தான் ஆகணுன்ற கட்டாயம் இருக்குது. இல்லை, நான் எதுக்காகவும் போராட மாட்டேன், கஷ்டப்பட மாட்டேன், எனக்கு இருக்கிற வாழ்க்கைய அப்படியே வாழ்ந்துட்டு போறேன் நீ நினச்சாலும் வாழ்க்கையை அவ்வளவு சுலபமா உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்துடாது. ஏன்னா வாழ்க்கையே ஒரு போராட்ட களம்தான். அதில் போராடினா மட்டும்தான் உன்னால் ஜெயிச்சு நிற்க முடியும் என் செல்லமே. எல்லாமே சரியா அமையலேனாலும் சரி, அல்லது சரியாக நீ தேர்ந்தெடுக்க தவறினாலும் சரி, கடைசியில கஷ்டப்பட போறது நீயாக தான் இருப்ப. வேலை விஷயமா இருந்தாலும் சரி, கல்யாணத்துல துணை விஷயமா இருந்தாலும் சரி, உனக்கு பிடிச்ச பொருளாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அல்லது துணிமணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீ தேர்ந்தெடுக்கும் போது சரியாக தேர்ந்தெடுத்தினா உன் வாழ்க்கை கஷ்டமில்லாத நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். தேர்ந்தெடுப்பதிலேயே நீ தவறிட்டினா, தப்பா தேர்ந்தெடுத்துட்டினா வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தோட எல்லாத்தையுமே அனுசரித்து போக வேண்டிய கட்டாயம் வந்துடும். எதை தேர்ந்தெடுத்தாலும் கவனமாக இரு. வாழ்க்கையில முன்னேறவே முடியலையே நினச்சி கவலைப்படாம முயற்சி செஞ்சா முன்னேற முடியும்னு முழு முயற்சிகளையும் முழு உழைப்பையும் செஞ்சினா, அந்த தன்னம்பிக்கை உனக்குள்ள இருந்ததுன்னா நிச்சயமாக நீ ஜெயிப்ப.
தரம் தாழ்ந்தவர்களும் கெட்டவர்களும் கெட்ட எண்ணத்தோட கெட்ட விஷயங்களையும் கெட்ட வார்த்தைகளையும் பேசதான் செய்வாங்க. அப்படி கெட்ட எண்ணத்தோடு உன்னிடம் வந்து பேசும் மனிதர்களுக்கு நீ பதில் ஏதும் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. என்னதான் நீ நல்லவனா இருந்தாலும் அவர்கள் தாழ்ந்த எண்ணத்தில் தான் உன்னை தரம் கெட்டு விமர்சிப்பார்கள். உன்னை நோக்கி வரும் தாழ்ந்த விமர்சனங்களுக்கும் தரம் கெட்ட வார்த்தைகளுக்கும் நீ பதிலடி கொடுக்க வேணாம். அடுத்தவங்க எப்பவுமே யாருமே கெட்டு போகணும்னு நீ நினைச்சது கிடையாது. ஆனா யாராவது உன் வாழ்க்கையை இப்படி நினைச்சுக்கிட்டு உன்னை அழிக்கணுன்ற முடிவோட உன்னை தப்பா பேசும்போதும் தவறாக சொல்லும் போதும் நீ ஏன் அதை பெருசா எடுத்துக்கிற? அளவுக்கு அதிகமாக நீ அடுத்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் அது உனக்கே கஷ்டமாக முடிஞ்சு போயிடுது. எப்பவுமே யார் வார்த்தைகளையும் பெருசா எடுத்துக்காம யாருடைய செயல்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதையே யோசிச்சு கவலைப்படாம நீ நீயாக இரு. வார்த்தைகளை கவனமா பேசு, யோசிச்சு பேசு, நல்ல வார்த்தைகளை பேசு. வார்த்தைகள் கவனச்சிதறலோட வெளிவரும்போது, தப்பான வார்த்தைகளாக வெளிவரும்போது அது உன் வாழ்க்கையவே கூட கேள்விக்குறியாக்கிடும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ தப்பான வார்த்தைகளையோ தவறான விஷயங்களையோ செஞ்சிடக்கூடாதுன்னு தான் நானே உனக்கு பாதுகாவலா உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு உனக்கு ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் காசு பணம் கையில இருந்தா மட்டும்தான் உன்னை சொந்தக்காரன்னு சொல்லி பெருமைப்படுவாங்க. அப்படி உனக்கே காசு பத்தாத கடன்பட்ட சூழல்ல இருந்தீனா உன்னை தேடி வந்தா உன்கிட்ட பேசுனா எங்க கடன் கேட்டுருவியோ உதவி கேட்டுருவியோன்னு பயந்து உன்னை விட்டு ஒரு தூரமாவே தான் இருப்பாங்க. காசு பணம் இருந்தால்தான் ஆயிரம் உறவுகளும் உனக்கு மதிப்பு தருவாங்க. அப்படி இல்லைனா இந்த உலகத்தில் யாரும் யாரையும் மதிக்க மாட்டாங்க என்பதுதானே இந்த கலியுக காலமாக இருக்கு. நீ பேசினாலே தப்பு தான், நீ சொல்றது எல்லாமே தப்பு தான் நினைக்கக்கூடிய ஒரு சில மனிதர்களிடம் நீ பேசுவதை விட பேசாமல் இருப்பதே நல்லது. நீ பேசுறத தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்னை தப்பா நினைக்கிறவங்க கிட்ட நீ எதுவுமே பேசாத. அதற்கு பதிலாக நீ எல்லாரையும் பொறுமையோட கடந்து போயிடு. நம்ம பொய் சொன்னா அடுத்தவங்க நம்மளை நம்புவாங்க, நம்மளை நல்லவன் நினைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு பொய்யான பொய்களை இனிப்பான பொய்களை பேசி அடுத்தவங்களுக்கு நீ நல்லவனா நடிக்கிறதை காட்டிலும் உண்மைகளை பேசிட்டு போ. அது யாரையுமே கஷ்டப்படுத்தாது. உண்மைதான் எப்போதும் பெரிய விஷயம், புனித விஷயம். வாழ்க்கையை பற்றி யார் சொன்னாலும் அந்த அளவுக்கு வாழ்க்கை புரியாது. ஆனால் வாழ்க்கையே அது எப்படிப்பட்டதுங்கிறத எல்லாத்துக்கும் புரிய வச்சிடும். அப்போதாவது வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பி என் செல்லமே.
உன்கிட்ட இல்லாததை நினச்சி நீ கவலைப்படவும் வேணாம், இருக்கிற விஷயங்களை நினச்சி பெருமைப்படவும் வேணாம். எல்லாமே மாறுவதற்கு ஒரு நொடி போதுமல்லவா? எல்லாத்தையுமே காலம் மாற்றும் என நம்பு. உன் வாழ்க்கைக்கான வெற்றிகரமான காலத்தை நான் உருவாக்குறேன். ஒருவர் அதிகமான ஆட்டம் போட்டு அடையாளமே இல்லாமல் போவதற்கு நல்ல உதாரணம் கொஞ்ச நேரம் ஆடக்கூடிய பம்பரம்தான். பம்பரம் எவ்வளோ வேகமாக சுத்துது, கடைசியில் மயங்கி கீழே விழுகுது. ரொம்ப ஆடுனா கீழே விழுந்துருவோன்றத வாழ்க்கையில் மறக்காத. வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை தரும்போது ஏற்றுக்கோ, தராத போது ஏன் எதனாலன்னு உண்மைகளை தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை வழிகளை கொடுக்கும்போது கற்றுக்கிறணும், வழிகளை கொடுக்காத போது சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்ளணும். எல்லா வாழ்க்கையும் எல்லா கஷ்டங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் எந்த இடத்துலையும் போய் நான் சொல்கிறது தான் சரி, நான் செய்கிறது தான் சரின்னு மட்டும் உன்னை நீயே உயர்வாக அடுத்தவங்க முன்னால் பேசிக்காத. எல்லாத்தையும் எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்குன்னு காலம் நிச்சயமாக வரும். ஒரு சிலர் உன்னை அவமானப்படுத்தி அழுக வைக்கலாம், ஒரு சிலர் உனக்கு அவமானத்தை கொடுத்து அறிவை தரலாம், அமைதியை தரலாம். ஆனால் எப்போதுமே அவமானத்தை உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அதை மாற்றி அமைச்சு நீ வெகுமானத்தை பெறக்கூடிய அளவில் வெற்றி பெற வேலை செய். உன் வாழ்க்கையை இந்த கருப்பசாமி நிச்சயமாக உயர்த்தி பிடிப்பேன்.